அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபைதனை பிரளயகாலமது ஏற்படாமல் அதனை தடுத்து நிறுத்த அச்சபைதனை அமைத்து இவ்வுலகமதை பிரளயத்திலிருந்து காப்பாற்றிய சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த பிரளயகாலமதில் அவதரித்த மச்சவதாரம் யாம் உம்மை வாழ்த்த வந்தோம். ஆதிநூல் பெற்ற சித்தனே நீர் வாழி, உயிர்கள் வாழ யாம் மச்ச அவதாரமாய் அவதாரமது பூண்டோம் உயிர்களை காப்பதற்கு. அதுபோல் இன்று பிரளயமாயிருக்கின்ற கலிதனில் இவ்யுகமதை காத்து இங்கிருக்கின்ற உயிர்களை காத்து வழிநடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. ஒவ்வொரு உயிரையும் அதனை புண்ணிய உயிராய் உயர் ஞானமது பெற்ற உயிராய் மாற்றி அமைக்கின்ற சித்தனே நீர் வாழி. உலகமதை உய்விக்க தன்னுடைய உயிரையே தானமாய் கொடுத்து சிவசபைதனை அமைத்து சிவமகா வாலை சித்தனாய் இப்பேரண்டங்களையெல்லாம் ஆளுகின்ற சித்தனே நீர் வாழி. அவதாரமது யாம் பூண்டோம் உயிர்களை காக்க, இன்று அவதாரமதை நீர் உமக்குள் எம்மை பூண்டு பத்து அவதார நிலைகளையும் உமக்குள் நீர் பூண்டிருக்க யாம் அதில் ஓர் அவதாரமாய் உள்ளுக்குள் இருக்க நீர் உரைக்கின்ற உரைகளில் யாமும் உரைக்கின்ற அவ்வுயர் ஞானமது கலந்திருக்கின்ற அப்பாக்கியமதை எமக்கு மச்சவதாரமாகிய எமக்கு வழங்கியதற்கு சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும் ஆசி உரைகள் எத்தனையோ ஊழிகாலங்கள் கடந்த பின்பும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் யாம் இத்தனை யுகங்கள் கழித்து வந்து உம்மை வாழ்த்த அவ் அனுமதிதனை வழங்கி அருள் ஆற்றலோடு உம்மை வாழ்த்திய அகமகிழ்வையும் எமக்கு வழங்கிய சித்தனே நீர் வாழி. ஆதி சூட்சம நூலதை கொண்ட சித்தனாய் யுகமதை மாற்றுகின்ற பேராற்றல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று இவ்வைகரை வேளைதனில் யாம் மச்ச அவதாரம் மதி மறைந்து வானிலிருக்கும் மதி மறைந்து கதிரவன் எழுகின்ற இவ்வேளைதனில் உம்மை வாழ்த்தி யாம் அமர்ந்திருக்கின்றோம் உமது நூலில் மச்ச அவதாரமாய்.
ஆதி சூட்சம நூல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் வராக அவதாரம் வந்தோம். அகமகிழ்வில் வந்தமர்ந்தோம். தச அவதாரங்களும் உம்மை வாழ்த்த போட்டி போட்டு ஒவ்வொன்று அவதாரங்களும் உம்மை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற வேளைதனில் இன்று எம்மை வாழ்த்த வரவழைத்தமைக்கு உம் திருவடிகளை பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம் யாம் வராகம். ஆதி இறை நூல் கொண்ட சபைதனில் இறையாய் அமர்ந்த ஆசானே நீர் வாழி என்று யாம் வராகம் வாழ்த்துகின்றோம். இப்பூ உலகுதனை காக்க யாம் வராக அவதாரமாய் அவதரித்தோம். அதுபோல் வாலை சித்தனாய் இப்பூ உலகில் இருக்கின்ற புண்ணிய உயிர்களை காத்து புண்ணியமில்லா மற்ற கலியுகமதில் உழன்றிருக்கின்ற ஜீவன்களுக்கும் உயர் புண்ணியம் தனை கொடுத்து அப்புண்ணியமதை அவர்கள் பெற அவர்களுக்கு உயர் ஞானமதை கொடுத்து வழி நடத்தி அனைத்து உயிர்களையும் முக்தி நிலைக்கு அழைத்து செல்கின்ற மும்மூர்த்தி வடிவு கொண்ட சித்தனே நீர் வாழி என்று அம்மும்மூர்த்தியில் ஒரு மூர்த்தியாய் இருந்த பரந்தாமன் எடுத்த வராக அவதாரம் யாம் உம்மை வாழ்த்துகின்றோம். மச்சவதாரம் உம்மை வாழ்த்தியது அனைத்து உயிர்களையும் காக்கின்ற உயர் சித்தனாய் நீர் இருந்தீர் என்று இருக்கின்றீர், இன்னும் இருப்பீர். உம் அவதாரத்தில் தச அவதாரங்களும் காத்து நிற்கும். அதில் தசமாவது அவதாரமான கல்கி அவதாரமாய் நீரே சிவமகா வாலை சித்த நின்ற பேர் அவதாரமாய் இருக்கின்ற அந்நிலைதனை அனைவருக்கும் அறிவிக்கின்ற பாக்கியம் அதை இன்று எமக்கு வழங்கியதற்கு சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் வராகம் வாழ்த்துகின்றோம் அகமகிழ்வில். வாழ்த்துக்களது எப்பொழுது ஒருவனுக்கு வழங்கப்படும்? தன் வாழ்நாளையே ஒருவன் பிறருக்காக பிறரை உயர்த்த வேண்டும், பிறரது பிறரின் நலமது காக்க வேண்டும் என்று ஒருவன் தன்னை தாரை வார்க்கின்ற ஒருவனுக்கே வாழ்த்துதலானது உண்மையாக வழங்கப்படும். உண்மை வாழ்த்துதலுக்கு உரிமை கொண்டாடிய உரிமை உள்ள சித்தனே வாலை சித்தனே நீர் வாழி என்று உம்மை மனமுருகி வாழ்த்துகின்றோம் வராகம்.
தசவதார நிலைகள் உம்மை வாழ்த்த அகமகிழ்வில் இருக்கின்றன. அதில் இன்று யாம் உம்மை வாழ்த்தியதில் பேர் ஆனந்தமதில் அடைந்து இப்பேருலகை யாம் காத்தது போல் இன்று நீர் காத்து நிற்கின்றீர். இனி எம்மை விடவும் யாம் காத்தது ஓர் அவதாரமாய் ஒரு பரந்தாமனின் மும்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தியாய் இருந்த பரந்தாமனின் ஓர் அவதாரமாய் யாம் காத்தோம். எம்மாற்றல் குறைது. ஆனால் இன்று ஆதியிலிருந்து இதுவரை இருக்கின்ற அனைத்து சிவத்தின் சக்திகளும் பிரபஞ்ச சக்தியையும் ஒட்டுமொத்தமாக அடக்கிய பேர் அவதாரமாகிய உமது ஆற்றலுக்கு ஈடான ஓர் ஆற்றல் உண்டோ? அவ்வாற்றல் தனை உள்ளுக்குள் கொண்ட பின்பும் உயர் ஞானமதை அனைவருக்கும் வழங்கி தாம் கொண்ட ஆற்றலை வைத்து அனைவரையும் சிவமாய் மாற்ற, அனைத்து ஜீவன்களையும் சிவமாய் மாற்ற எண்ணி தாம் பெற்ற ஆற்றல்களை தாரை வார்க்கின்ற சித்தனே, தரணி ஆள்கின்ற சித்தனே, தன்னிகரில்லா சித்தனே, உயர் சித்தனே, உயர்மகா ஞானமதற்கு சொந்தக்கார சித்தனே, நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்கதிரவன் எழும் வேளைதனில் மச்சவதாரத்தோடு யாம் வராக அவதாரமும் உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலில். மச்சவதாரமும் வராக அவதாரமும் நாராயணனின் சார்பாக, ஆழ்வார்களின் சார்பாக வாழ்த்திவிட்டார்கள். அரியும் அரனும் ஒன்றே என்று உரைக்கின்ற சபையில் அவர்களோடு இணைந்து யாம் சிவத்தை பறைசாற்ற திருஞான சம்பந்தன் நாயன்மார்களால் நாயன்மார்களில் ஒருவனாய் வந்து வாழ்த்துகின்றோம் சிவமகா வாலை சித்தனை. உம் நூலின் ஆற்றுதலை உம் நூலின் ஆற்றல் எதுவென்று இவ்வையகமதில் காண்பிக்க ஆசிகளை ஆங்காங்கு சற்சங்கங்கள் மூலமாக வழங்குகின்ற சித்தனே, அதை உலகம் அறிய காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு அவனவனுக்குள் இருக்கும் அகங்காரம் அதை கொண்டு அவன் வழிமாறி நடக்கின்ற வேளைதனில் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றல் மிக்க ஞான உரைகளினால் அவனை அவனே கொன்று உயர் ஞானமதை உள்ளுக்குள் உணர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்த யாம் திருஞான சம்பந்தன் வந்தமர்ந்தோம்.
ஞானப்பால் உண்டதினால் யாம் உயர் ஞானமதை அடைந்தோம். அந்நிலை கிட்டியதினால் இன்று யாம் நாயன்மார் வரிசைதனில் அமர்ந்திருக்கின்றோம். அதுபோல் வருகின்ற சீடர்கள் யாவரையும் யாம் ஞானப்பால் உண்டதுபோல் அனைவருக்கும் உயர் ஞானப்பால் எமக்கு கிடைத்ததை விட மிக உயரிய ஞானமதை அவரவர்களுக்கு பக்குவமாக ஊட்டுகின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் திருஞான சம்பந்தன் வாழ்த்துகின்றோம். எவருக்கு கிடைக்கும்? எவ்யுகமதிலும் கிடைக்கா எளிமையாக உயர் ஞானமதை கற்றுக் கொடுக்கின்ற சித்தனவன் எவருக்கு கிடைப்பான்? இன்று இவ்வையமதில் இருக்கின்ற மானிடர்களுக்கு கிட்டிருக்கின்றான். அவர்கள் அதனை பயன்படுத்தி முழுமையாக உயர் ஞானமதை உள்ளுக்குள் ஏற்று அம் ஞானமதை அறிந்து அதன் வழி நடக்க வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று ஞான சம்பந்தன் உம்மை வாழ்த்துகின்றோம். ஞானமாய் அமர்ந்த சித்த ஞானமாக அமர்ந்த சித்தனை யாம் திருஞான சம்பந்தன் வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் அது அற்புத மகா பெருநூல் பெரும் பொக்கிஷ பெருநூல் என்று இவ்வையமதில் அனைவருக்கும் எடுத்து காட்டி அதனை காட்டி அவனவனுக்குள் இருக்கின்ற அகங்காரம் அதை சுட்டி காட்டி அவன் அகங்காரம் அதை அழிக்கின்ற வழிதனையும் அவனுக்கு காட்டி வழி நடத்துகின்ற வாலை சித்தனே நீர் வாழி. உயர் ஞானம் அதைதான் அனைவரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். தேடிய நிலையில் தெளிவான ஓர் பெரும் ஜோதியாய் சிவமகா வாலை சித்த ஜோதியாய் இவ்வையமதில் வாழும் குருவாய் அமர்ந்த ஞான ஜோதி சித்தனே நீர் வாழி என்று வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் அது அனைத்தும் சமம். இவ்வுலகில் உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் ஏதுமல்ல. அனைவரும் இறையிடத்தில் சமமானவர்கள் என்பதை உண்மையில் சத்தியமாக இவ் கலியுகமதில் சத்திய யுகமதை நிறுவி இருக்கும் தலமதை சத்திய யுகமாக மாற்றி அமைத்த சக்தி கொண்ட சித்தனாம் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
எங்கும் கிட்டிடாத ஆற்றல், ஒவ்வொருவரும் ஓர் புண்ணியத்தினால் பெறுகின்ற ஆற்றல், தாம் செய்கின்ற எதிர்பார்ப்பு இல்லாது செய்கின்ற உதவியினால் அவர்கள் தமக்குள் பெற்றுக்கொள்கின்ற அப்புண்ணிய நிலை, அதற்கே யாம் இவ்வளவு ஆற்றல் பெற்றவனோ என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்க, தம்மையே தாரை வார்த்து யாம் பெற்ற புண்ணியமும் எமக்கு வேண்டாம், அனைத்தையும் பிரபஞ்ச நலனுக்காக தாரை வார்த்து அமர்ந்த தன்னிகரில்லா சித்தனே நீர் வாழி என்று திருஞான சம்பந்தன் உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு ஒவ்வொரு அவதாரங்களும் தச அவதார பரந்தாமனின் நிலைகள் உம்மை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற வேளைதனில் அவர்களோடு இணைந்து அரியும் அரனும் ஒன்று என்பதை எடுத்துரைக்க ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இணைந்தாற்போல் ஆசிகளை வாழ்த்துதலாக உமக்கு இவ்வைகரை வேளைதனில் உமதுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அனைவருக்கும் எடுத்து காட்ட வழங்கி எம்மை உமக்கு வாழ்த்துதலை வழங்க அனுமதித்த சித்தனே நீர் வாழி என்று உம் திருவடிகளை சிறு பாலனாக யாம் திருஞான சம்பந்தன் உம்மை அடிவணங்கி வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறைநூல் கொண்ட சித்தனாய் இருக்கின்ற சித்தனே உம்மை வாழ்த்த திருஞான சம்பந்தனோடு மச்ச அவதாரத்தோடு வராக அவதாரத்தோடு யாம் மாணிக்க வாசகன் வந்தமர்ந்தோம் உம் நூலில் உம்மை வாழ்த்த வருகின்ற சீடர்கள் யாவரையும் மாணிக்கமாய் மாற்றுகின்ற அருள் ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மாணிக்கம் அது எங்கிருக்கும்? தனக்குள் இருக்கின்ற மட்டமான மனநிலைதனை ஒருவன் மாற்றுகின்ற வேளைகளில் அவன் மானிடனாக இருந்து அவன் மாணிக்கமாக மாறுகின்றான் என்பதை உணர்த்திய மகா சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் மாணிக்க வாசகன் உம்மை வாழ்த்துகின்றோம். மாணிக்க வாசகனாய் யாம் சிவத்தின் திருவடிதனை என் பக்தி அவன் எமக்குள் கொடுத்த பக்தியினால் அதை யாம் அவனுக்கு மீண்டும் கொடுக்க செய்து எம்மை அவன் அழைத்து கொண்டான். நாயன்மார் வரிசைகளில் எம்மை அமர வைத்து கொண்டான். அதுபோல் இன்று உம்மை நாடுகின்ற சீடர்களுக்கு உயர் ஞானம் அதை கொடுத்து எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாது இன்று கொடுத்தால் என்றாவது அவன் அதை உணர்ந்து திருந்தி வந்து அமர்ந்து விடுவான் என்று எதிர்பார்ப்பு இல்லாது அனைவருக்கும் சமமாய், இவருக்கென்று அதிகம் அவருக்கென்று அதிகம் இல்லாது அனைவருக்கும் சமமாய் ஞானமதை உமது உரையின் மூலம் உரைத்து, முடையாதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் உரைத்து அனைவர்களுக்கும் அது உள்ளூர பதிய வேண்டும் என்று அதனை உரைத்து உரைத்து நீர் உரைந்திருக்க, அதனை கேட்டு தன்னை பக்குவப்படுத்திய சீடனெல்லாம் உம்மை நாடி வந்து உம்மோடு உறைந்திருக்கின்றான். உயர் ஞானம் எதுவென்று உரைந்து தம்மை இக்கலியுகம் அண்டாது, இக்கலியுகமதில் எவ்வித மாற்று வேற்று நிலைகளும் அவனை அண்டாது புண்ணிய யுகமாய் உம்மோடு உறைந்திருக்கின்றான். அந்நிலைதனை வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் இப்பூலோகத்தில் இருக்கின்ற உயிர்கள் யாவற்றுக்கும் சமமாக கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் மாணிக்க வாசகன் உம்மை வாழ்த்துகின்றோம். எதற்காக வாழ்த்துக்கள் இவ்வளவு வாழ்த்துக்கள் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த உரைக்கின்றான் அகத்தியன் மும்மூர்த்திகள் எம் ஆறுமுகன் பரந்தாமன் பத்தவதார நிலைகளெல்லாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றன. எதற்காக வாழ்த்துகின்றன? திருஞான சம்பந்தன் உரைத்தான், எதிர்பார்ப்பில்லாது தன்னையே தாரை வார்க்கின்ற அந்நிலை எவருக்கு கிட்டும்? ஒருவன் ஓர் புண்ணியத்தை கூட எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்தால்தான் அவனுக்கு அது கிட்டும். அதுபோல் புண்ணியமாய் அமர்ந்த ஒருவனே புண்ணியத்தை எதிர்பார்க்காது அனைவருக்கும் புண்ணியத்தையே தானமாக கொடுக்கின்ற அப்புண்ணிய நிலைக்கு யாங்கள் உம்மை வாழ்த்தாமல் என்ன செய்வது? வாழ்த்துதல் மட்டுமே எங்களால் உமக்கு வழங்க முடியும். ஏனென்றால் உம்மை வாழ்த்தினாலே அது பெரும் புண்ணியமாக எங்களுக்கு கிடைக்கவில்லை, அது எங்களிடமிருந்து மீண்டும் சிவசபைக்கே வந்து விடுகின்ற அருள் புண்ணியமதை எங்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று நாயன்மார்கள் யாவரும் இன்று திரு திருஞான சம்பந்தன் உரைத்த அவ்வாழ்த்துதலிலும் மாணிக்க வாசகனாய் யாம் இன்று உம் திருவடிகளில் வாழ்த்துதலை சமர்ப்பிக்கின்ற இவ்வேளைதனில் அனைத்து நாயன்மார்களும் உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு உன் நூலில் அமர்ந்திருக்கின்றோம். சிவமாய் நீர் அமர்ந்திருக்க நாயன்மார்கள் யாவரும் உம்மோடு அமர்ந்திருக்கின்றோம். அவ் அரும்பாக்கியமதை எங்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று யாம் மாணிக்க வாசகன் உம்மை இவ் வைகறை வேளைதனில் வாழ்த்தி அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தனை வாழ்த்திய பேர் ஆனந்தமதில் தழைத்து யாம் அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.